அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் இந்தியன் பேங்கோட பே ஸ்லிப் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது இந்தியன் பேங்கோட பணம் செலுத்தும் படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது பணம் போடும்போது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்லிப்பில் வந்து ரெண்டு காப்பி இருக்கும். சின்னதாக இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு காப்பி வந்து உங்களுக்கானது. செகண்டாக இருக்கக்கூடிய இந்த பெரிய காப்பி பேங்குக்கானது. ரெண்டுலேயுமே நம்ம ஒரே மாதிரி டீட்டெயில் தான் ஃபில் பண்ணணும். அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. சப்போஸ் ஏதாவது அடித்தல் திருத்தல் வந்துருச்சு அப்படின்னா வேறு காப்பி எழுதிக்கோங்க. இந்த காப்பியை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த சின்ன காப்பி வந்து நீங்கள் பணம் கட்டினதுக்கப்புறம் சீல் வச்சு உங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகலைன்னா இதை காமிச்சு நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். அதுக்கு தான். சரி வாங்க, இப்போ எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது பிரான்ச். நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டு எந்த பிரான்ச்சில் இருக்குது, எந்த ஊரில் இருக்கோ அதனுடைய பிரான்ச் நேமையும் ஊர் நேமையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டுக்கு போடுறீங்கன்னா கோயம்புத்தூர் பிரான்ச்சோடைய நேமத்தை அங்கே எழுதணும். இந்த மாதிரி, சரிங்களா? அடுத்தது வந்து டேட்டு ஃபில் பண்ணணும். டேட் எல்லாமே 2 டிஜிட்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ 8வது மாதம் அப்படின்னா முன்னாடி 0 போட்டு 08ன்னு போட்டுக்கோங்க. எம்டியாக விட்டுற வேண்டாம். அந்த பாக்ஸில் வந்து எல்லாமே ஃபில் ஆகிருக்கணும் இந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுடைய டைப்பை வந்து டிக் பண்ணிக்கோங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட்டா, கரண்ட் அக்கௌண்ட்டா, இல்லை நீங்கள் கிரெடிட் கார்டுக்கு பணம் போட போகிறீங்களா? ஸோ அந்த அக்கௌண்ட் என்ன டைப்பு அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. நான் எஸ்பிங்கிறனால எஸ்பிஐ டிக் பண்ணிட்டேன். அடுத்து அக்கௌண்ட் நம்பர், அது SBI account number, current account number அல்லது கிரெடிட் கார்டு நம்பர் ஏதோ வாட்டெவர், அதை வந்து லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபில் பண்ணும்போது ரைட் சைடில் வந்து எம்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பட்டு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாக்ஸு அங்கே எம்டியாக விட்டுட்டு ஃபில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து ஃபுல் அக்கௌண்ட் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுடைய நேம், அக்கௌண்ட் ஹோல்டர் நேமை கரெக்டாக அக்கௌண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் எழுதிடுங்க. கேப்ஸ் லாக்கில் எழுதிட்டிங்கன்னா பெட்டரு. கேபிட்டல் லெட்டராகவே மேக்ஸிமம் எழுதிக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர். ஃபார்மை ஃபில் பண்ணக்கூடிய உங்களுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் அக்கௌண்ட்டில் எரர் இருக்குது அப்படின்னா உங்களை கூப்பிட்டு கம்யூனிகேட் பண்ணுவாங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அந்த பர்பஸுக்கு தான். ஸோ உங்களோட ஃபோன் நம்பர் அங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த பாக்ஸில் எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அதை வந்து நம்பர்ஸாக ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பிளுக்கு 10,000 போடுறோம் அப்படின்னா ஸோ 10,000ன்னு சொல்லி நம்பர்ஸை எழுதிக்கோங்க இந்த மாதிரி. அது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா போடக்கூடிய அமௌண்ட்டை லெட்டர்ஸால் வந்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம 10,000 போடுறதுனால நான் 10,000 ஒன்லி அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கிறேன். ஸோ இந்த காப்பியில் அமௌண்ட்டை வந்து கேஷாக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம ஃபில் பண்ணணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, அது வேண்டியதில்லை. ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஆஃபீஸ் காப்பியை எப்படி ஃபில் பண்ணுறங்கிறத பார்ப்போம். உங்களோட ரெஃபரன்ஸ் காப்பியில் கொடுத்த அதே டேட்டை பேங்க் காப்பிலையும் சேம் டேட்டை போட்டுக்கோங்க. எல்லா பாக்ஸையுமே ஃபில் பண்ணிக்கோங்க டபுள் டிஜிட்டில். அங்கே ஒரு டேட் போட்டு இதில் ஒரு டேட் போட்டுற வேணாம். அடுத்தது வந்து பிரான்ச். ஸோ நம்ம அந்த காப்பியில் என்ன பிரான்ச் போட்டோமோ அதே சேம் பிரான்ச் இங்கேயும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, கோயம்புத்தூருக்கு போட்டிருக்கீங்கன்னா அந்த அக்கௌண்ட் இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சை தான் மென்ஷன் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் ஃபில் பண்ணணும். ஸோ அங்கே என்ன அக்கௌண்ட் நம்பர் மென்ஷன் பண்ணமோ அதே அக்கௌண்ட் நம்பரை லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து கேப் விடாமல் ஃபில் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ரைட் சைடுக்கு பாக்ஸ் வந்து எம்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் லெஃப்ட் சைடு பாக்ஸ் எம்டியாக இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க அக்கௌண்ட் நம்பரை. கிரெடிட் கார்டு நம்பரோ கரண்ட் அக்கௌண்ட் நம்பரோ என்ன நம்பரோ அதை லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது அக்கௌண்ட் நேம். அக்கௌண்ட் நேமை கேபிட்டல் லெட்டர்லேயே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர். அங்கே என்ன போட்டோமோ ஃபஸ்ட்டு காப்பியில் என்ன போட்டோமோ அதே மொபைல் நம்பர் இங்கேயும் கொடுத்துருங்க.
ரெண்டுமே சேம் மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும் ரெண்டு காப்பிலையும். அதாவது யார் போய் பணம் போடுறோமோ, இப்போ நீங்கள் கட்டுறீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மெயில் ஐடி இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடியை மென்ஷன் பண்ணுங்கிறது கட்டாயம் கிடையாது, பட் ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். யார் பணம் கட்டுறோமோ அவங்களுடைய மொபைல் நம்பரு, அவங்களுடைய மெயில் ஐடி தான் கொடுக்கணும். அங்கே சொன்னதே தான். சப்போஸ் அமௌண்ட் போடும்போது ஏதாவது கிரெடிட் ஆகலை, அக்கௌண்ட்டில் எரர் இருக்குன்னா கால் பண்ணி என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்மளோட சேஃப்டிக்காக தான் இந்த டீட்டெயிலை கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு போடுறோமோ அந்த அமௌண்ட்டை வந்து லெட்டர்ஸில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம 10,000 போடுறதுனால இங்கேயும் 10,000 ஒன்லி அப்படிங்கிற மாதிரி நாம் ஃபில் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அது கீழே இருக்க பாக்ஸில் 10,000ங்கிற அமௌண்ட்டை நம்பர்ஸாக ஃபில் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அந்த நம்பர்ஸாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற அமௌண்ட்டு 50,000 அல்லது அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த பாக்ஸில் உங்களுடைய பேன் நம்பர், அதாவது அமௌண்ட்டு போடக்கூடியவருடைய பேன் நம்பர் மென்ஷன் பண்ணிடுங்க. யார் பணம் கட்டுறோமோ அவங்களுடைய பேன் நம்பரை இந்த காலத்தில் லெஃப்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு காலத்துலேருந்தே ஃபில் பண்ணிக்கோங்க. 50,000க்கு கீழே பணம் கட்டினீங்க, பணம் போடுறீங்கன்னா இது வேண்டியதில்லை. சப்போஸ் பேன் கார்டு இல்லைன்னா ஃபார்ம் 60 வாங்கி அவங்கக்கிட்ட ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் 60 அப்படிங்கிற பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. 50,000க்கு கீழே போகிறதுக்கு இந்த டீட்டெயில் வேண்டியதில்லை. உங்களுக்கு தெரியணுமே அப்படிங்கிற இந்த இடத்துல ஃபில் பண்ணுறேன். நம்ம 10,000 தான் போடுறோம், பட் வேண்டியதில்லை, உங்களுக்கு புரிஞ்சிருக்க போட்டேன். அடுத்தது நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டு வந்து நோட்டு வந்து எந்த டைப்பில் போடுறீங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். இப்போ நான் 500 ரூபா நோட்டை வந்து ஒரு 20 நோட்டு போடுறேன், இல்லை 50 நோட்டு போடுறேன் அப்படின்னா அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் 100 ரூபா நோட்டை போட்டிங்கன்னா அதுக்கு நேரம் எத்தனை நோட்டு போடுறீங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 500 நோட்டை போடுறதுனால 20 நோட்டு போடுறேன் அப்படிங்கிறனால 500க்கு நேரம் 20ன்னு ஃபில் பண்ணி 10,000 மென்ஷன் பண்ணிட்டேன். நீங்கள் 100 ரூபா போட்டிங்கன்னா இல்லை 50 ரூபா போட்டிங்கன்னா அதெல்லாம் மென் பண்ணிக்கோங்க. கடைசியில் டோட்டல் இடத்துல 10,000ங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த காலத்தில் என்ன நோட்டு போடுறோமோ அதனுடைய குவான்டிட்டியை போட்டு டோட்டலை ஃபில் பண்ணிக்கோங்க.
ஸோ எல்லா டீட்டெயிலையும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பணம் போடக்கூடிய நீங்கள் உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் அமௌண்ட்டு கேஷாக வந்து கவுண்டரில் கட்டும்போது இந்த பேஸ்லிப் ஃபார்மை இந்த மெத்தடில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.